போச்சு, நம்ம வீட்டுக்கு Ghost வந்துருச்சு. இதுக்கப்புறம் யார் யாரை போட்டு அடிக்க போகுது, என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே. அட வாயை மூடு பார்பி, சும்மா இருக்க பேய நீ அடிக்க வச்சிருவ போலியே. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க ஏன் இப்படி குறுக்க நெடுக்க நடந்துட்டு இருக்கீங்க? கொஞ்சம் அமைதியா தான் இருங்களேன். எனக்கும் அமைதியா இருக்கணும்னு ஆசைதான். ஆனா இந்த பசங்க ஜோசியக்கார பாட்டி கூப்பிட்டு வர போட்டாங்க, இன்னும் வரலையே. அந்த பாட்டி மட்டும் வந்துட்டாங்கன்னா போதும், எப்படியாவது வீட்டுல இருக்க கோஸ்ட்டை ஒரே நாள்ல அடிச்சு துரத்திடுவாங்க. அந்த பாட்டி பத்தி தெரியல, ஊர்ல எவ்வளவு பெரிய பேயா இருந்தாலும் அவங்கள தான் கூப்பிடுவாங்க. எப்படியாவது பசங்க ஜோசியக்கார பாட்டியை மட்டும் கூட்டிட்டு வந்துடணும். நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம்.
பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா
என்னாச்சு என்னாச்சு பசங்களா? ஜோசியக்கார பாட்டியை கூப்பிட்டுட்டீங்களா? என்ன சொன்னாங்க? ஆமா, என்ன நீங்க தனியா வந்திருக்கீங்க? பாட்டி எங்க பசங்களா? நான் பாட்டியை நம்பி தானே இருந்தேன். சொல்லுங்க, வாயத்தில சொல்லுங்க, பாட்டி என்னாச்சு?
பெரியம்மா, அது வந்து பாட்டி ஊர்ல இல்லையா, எங்கேயோ வெளியே போயிட்டாங்களாம்.
என்னது, பாட்டி ஊர்ல இல்லையா? போச்சு, இந்த Ghost கிட்ட நம்ம அடிதான் வாங்க போறோம். பசங்களா, நீங்க நல்லா பாத்துருக்க மாட்டீங்க. பக்கத்து வீட்டெல்லாம் யார்ட்டையா கேட்டு பாத்தீங்களா? சொல்லுங்க.
நாங்க பக்கத்துல இருந்தவங்க கிட்டலாம் கேட்டுட்டு தான் பெரியம்மா வந்திருக்கோம். அவங்க ஊர்ல இல்லைன்னு சொன்னாங்க.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? உங்ககிட்ட தான் உங்க நம்பர் இருக்குல்ல, நீங்க ஃபோன் பண்ணி பாருங்களேன். ஆமா இல்ல, பாட்டி நம்பர் என்கிட்ட இருக்கு, இதை உடனே ஃபோன் பண்றேன். எங்க இந்த ஃபோன், எங்க இந்த ஃபோன்? இங்க தானே வச்சேன். பாட்டி எங்க பாட்டி போனீங்க? இப்படி இந்த பேய்கிட்ட எங்களை தனியா தவிக்க விட்டு போயிட்டீங்களே. பாட்டி எங்க பாட்டி போனீங்க? உங்களை நம்பி தான் நாங்க இருந்தோம். எப்போ வருவீங்க? எங்க வீட்டுல ஒரு Ghost இருக்கு, அதை நீங்க தான் வந்து அடிச்சு துரத்தணும் பாட்டி.
அப்படியா? கவலைப்படாதம்மா, நான் சொல்றத நல்லா கேளு. நான் வரத்துக்கு நாலு நாள் ஆகும். தீபாவளி கழிச்சு தான் வருவேன். என் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? நான் அது வரைக்கும் எப்படி பேயை சமாளிப்பேன்?
நாலு நாளைக்கு அந்த பேய் என்ன சொல்லுதோ அதை எல்லாத்தையும் செஞ்சு கொடுங்க. அதுகிட்ட ஏதாவது முரண்டு பிடிச்சிங்க அப்புறம் பேய்கிட்ட நீங்க அடி வாங்க வேண்டியதா இருக்கும். ஒரு நாலு நாள் அந்த பேய் கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருங்க. நான் தீபாவளி முடிச்சுட்டு உடனே அங்க வந்துடுறேன்.
பாட்டி பாட்டி வைக்காதீங்க, பாட்டி வைக்காதீங்க. ஐயோ வச்சுட்டாங்களா? நாலு நாளைக்கு Ghost கூட நம்ம என்ன பண்ண போறோம்? ஐயோ, இந்த பாட்டியை தான் நான் மலை போல நம்பிட்டு இருந்தேன். இந்த பாட்டி வேற இப்படி சொல்லிட்டாங்களே. அதுக்குள்ள இந்த பேயை எப்படியாவது ஓட்டியே ஆகணும். எப்படி இந்த பேயை ஓட்டுறது? யாரை வச்சு ஓட்டுறது? என்ன பண்றது? ஆமா பேய்.
என்ன சொன்ன? என்ன வீட்டை விட்டு அனுப்ப போறியா?
இல்ல இல்ல, நான் அப்படிலாம் எதுவும் சொல்லல. நான் வீட்டு விட்டுலாம் அனுப்ப மாட்டேன். என் கிட்ட வராது, எனக்கு பயமா இருக்கு.
என்ன வீட்டை விட்டு அனுப்பணும்னு மட்டும் நினைச்ச நீ என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். உன்ன
என்ன இது, செவுத்துல போய் ஒட்டிக்கிட்டேன் நானு. பா என்னை இறக்கி விட்டுருப்பாடா, தெரியாம பண்ணிட்டேன். பார்பி என்னை வந்து காப்பாத்துட்டே உட்காந்துருக்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்னால பேய்கிட்ட அடி வாங்க முடியாது, என்ன விட்டுருங்க. என்ன இறக்கி விட்டு நான் இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். இல்ல இல்ல Ghost இறக்கி விட்டுரு ப்ளீஸ். என்னை இப்படி அந்த இடத்துல தொங்க விட்டியே இறக்கி விடுப்பா ப்ளீஸ்ப்பா.
வந்த வேலை முடிஞ்ச உடனே நானே போயிடுவேன். அது வரைக்கும் என்ன வீட்டுல இருக்க விடாம என்ன டிஸ்டர்ப் பண்ண.
புரியுது புரியுது, எனக்கு நல்லா புரியுது. இதுக்கப்புறம் உன் வழியில நான் வரவே மாட்டேன். என்னை இறக்கி மட்டும் விட்டுரு.
எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து என்னை பராமரிச்சு எனக்கு சேவை செய்யணும். எனக்கு அடிமையா இருக்கிறது தான் உங்களோட வேலை. நீங்க அதை பண்ணீங்கன்னா இங்க இருக்க யாரையும் நான் தொல்லை பண்ண மாட்டேன். இல்லைன்னா என்னோட வேலையை காட்ட வேண்டியது வரும். ஒழுங்கா எனக்கு அடிமையா இருங்க. அதுக்குள்ள என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைச்சீங்க?
இல்ல இல்ல, நான் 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 நினைக்கல, நான் நினைக்கல.
சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் என்ன தொல்லை.